Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம channel SBI information plus general useful information பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். Sbo members எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்த அப்டேட் வந்து ஒரு குட் நியூஸ் தான். எஸ்பிஓவில் இது நாள் வரைக்கும் அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த அப்ரூவல் வந்து கிடச்சிருச்சு. ஸோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா நோட்டீஸ் போர்டில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது நம்மளுக்கு பிளான் டீட்டெயில்ஸ் கூட 13, 14 இந்த டேட்டில் வந்து கண்டிப்பாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி 13th வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து எஸ்பிஓவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ரீஃபண்டபிள் விஷயமா, அது மட்டும் இல்லாமல் வித்ட்ராவல் ரிலேட்டடாக, ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய கேட்டகரி வைஸ் வந்து நோட்டீஸ் போர்டில் ஆடியோ வந்து வரப்போகுது. ஸோ எல்லாருமே வந்து வெயிட் பண்ணி கண்டிப்பாக வந்து நோட்டீஸ் போர்டை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இனிமேல் வந்து எஸ்பிஓவில் வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ எல்லாருமே வந்து இனிமேல் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து ரெடி ஆகிக்கோங்க. இது மாதிரி Sbo பற்றின அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் ஜென்ரல் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன்ட்ரெஸ்ட் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you. Hi.